நெகிரி செம்பிலான் போர்ட்டிக்சன் வாழ் இந்திய மக்கள் மத்தியில் பெர்சத்து கட்சிக்கு அமோக ஆதரவு கிடைத்துள்ளது என்கிறார் அக்கட்சியின் பெர்சகுத்து எனப்படும் மலாய் அல்லாதவர் பிரிவின் தேசிய உதவி தலைவர் டத்தோ ஸ்ரீ சஞ்சீவன் ராமகிருஷ்ணன். கடந்த வாரம் இங்கு போர்ட்டிக்சன் ரீஜன் அரங்கில் நடைபெற்ற பெர்சத்து பெர்சகுத்துவின் பிரிஹாத்தின் ராயாட் ஜீவ மெர்டேகா எனும் நிகழ்வில் அவ்வட்டாரத்தை சார்ந்த சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் திரண்டு வந்தது அதற்கான சான்று என அவர் சுட்டிக்காட்டினார். இது எதை காட்டுகிறது என்றால், நாட்டின் பிரதமர் அன்வார் மற்றும் மடானி அரசாங்கம் மீதும் இந்தியர்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டனர் என்பதை தெளிவுபடுத்துகிறது என்றும் சஞ்சீவன் குறிப்பிட்டார். பெர்சத்து கட்சிக்கு இந்தியர்கள் நாடு முழுவதும் தொடர் ஆதரவுகளை வழங்கி வருவது இந்தியர்களின் அரசியல் முதிர்ச்சியை வெளிப்படுத்துவதோடு துணிச்சலான முடிவாகவும் மாபெரும் அரசியல் மாற்றமாகவும் உருவெடுத்துள்ளது என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியர்களிடையே ஏற்பட்டு வரும் இந்த புரட்சி எதிர்வரும் பதினாறாவது பொது தேர்தலில் மாபெரும் மக்கள் சக்தியாக உருவெடுக்கும் என்றும் அதுவே ஆட்சி மாற்றத்திற்கு வித்திடும் என்றும் சஞ்சீவன் மேலும் கூறினார். அதேவேளை எதிர்வரும் பதினாறாவது பொது தேர்தலில் போர்டிக்சன் நாடாளுமன்றம் மற்றும் ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்றம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் இந்திய வேட்பாளர்கள் நிறுத்துவதற்கு குறித்து கட்சி முடிவு செய்யும் என்றும் விண்வெளி செய்திகள் எழுப்பிய கேள்விக்கு சஞ்சீவன் அவ்வாறு பதிலளித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.